Audio Jungle.
வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னை அண்ணா சாலை மின்சார வாரிய தலைமை அலுவலகம் அருகே பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் மாநில தலைவர் ஜே. பால் ஜெயக்குமார் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்த துறையில் நிலவும் நிர்வாக சீர்கேடுகளை களையவும் சர்வாதிகார போக்கினை முடிவுக்கு கொண்டு வரவும் தமிழக அரசு தலையிட்டு இந்த பிரச்சினைகளை தீர்க்க வேண்டும். ஏற்கனவே இருந்த தலைமை செயலர் இறையன்பு அளித்த பரிந்துரைப்படி தொழில்நுட்ப பணியிடங்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் அமைச்சு பணியாளர்களுக்கென தனி அமைப்பு ஏற்படுத்த வேண்டும். இந்த பரிந்துரைக்கு எதிராக அளிக்கப்பட்ட க. ராமகிருஷ்ணன் குழுவின் பரிந்துரைகளை திரும்ப பெற வேண்டும். தமிழ்நாட்டில் புதிதாக உருவாக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள், கோட்டங்கள் மற்றும் வட்டாரங்களுக்கு பொருளியல் மற்றும் புள்ளியியல் துறையில் புதிய அலுவலகங்களை புதிய பணியிடங்கள் அமைக்க வேண்டும். வெளியிடப்பட்ட அரசாணை எண் தொண்ணூறை திருத்தி தவறான முறையில் நடவடிக்கை மேற்கொண்டு அலுவலர் மீது நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று துறை தலைமையிடத்தில் பணியாற்றும் பெண் அலுவலர்களை அவர்களது எதிர்ப்பை மீறி புகைப்படம் எடுத்தவர்கள் மீது விசாக குழு மூலம் விசாரணை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்க வேண்டும். துறையும் துறையில் உள்ள பயிற்சி நிறுவனம் தனித்தனி நிர்வாகமாக தொடர்ந்து செயல்படுவதை உறுதி செய்ய வேண்டும். துறையின் நிர்வாக பொறுப்புகளை பயிற்சி நிறுவனத்தில் இயக்குநருக்கு கீழ் கொண்டுவர முயற்சிக்கும் ஆபத்தான போக்கை கைவிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் மூலம் அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தார். இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் பொதுச் செயலாளர் ரா. ரமேஷ், பொருளாளர் சி. அண்ணாமலை, அமைப்பு செயலாளர் ஆ. அற்புதராஜ் ரூஸ்வெல்ட், மாநில மகளிரணி செயலாளர் ல. கிருஷ்ணபிரியா உட்பட துணைத் தலைவர்கள், மாநில செயலாளர்கள் உள்ளிட்ட தமிழகம் முழுவதுமிருந்து உறுப்பினர்கள் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். அன்றாட நிகழ்வுகளை உடனடியாக தெரிந்து கொள்ள Hitech NewsTV சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ஜெயக்குமார், தமிழ்நாடு அரசு புள்ளியியல் சார்நிலை அலுவலர் சங்கத்தினுடைய மாநில தலைவர். தமிழ்நாடு அரசு புள்ளியியல் சார்நிலை அலுவலகத்தின் சங்கத்தின் சார்பாக இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எதற்குன்னா, நம்ம துறையில் இருக்கக்கூடிய நிர்வாக சீர்கேடுகளை களைய வேண்டும் என்பதற்காக பல்வேறு விதமான நிர்வாக சீர்கேடுகள் வந்து தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு சிலருக்காக துறை முழுவதுமாக வளைக்கப்படுகிறது. இந்த காரியங்களுக்காகத்தான் நாங்கள் வந்து இந்த அரசனுடைய கவனத்தை ஈர்க்க வேண்டும் என்பதற்காக இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏற்கனவே பல்வேறு இடங்களில் வந்து பணி இழப்புகள் நடந்ததுனால பதவி இறக்கங்கள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் எங்கள் துறையிலிருந்து கூட ஐம்பத்தி ரெண்டு தொழில்நுட்ப பணியிடங்களை வந்து ஒழிப்பதற்கான நடவடிக்கை ஈடுபட்டிருக்கிறாங்க. மதிப்புக்குரிய இறையன்பு சார் அவர்கள் எங்களுடைய இயக்குநராக, எங்களுடைய ஆணையராக இருக்கும் பொழுது ஒரு ப்ரொபோசல் அனுப்பியிருந்தாங்க. எந்த பணியிடம் இழப்பா இழக்காமல் அனைவருக்கும் சமமாக அனைத்து சங்கங்களையும் கூப்பிட்டு பேசி ஒரு முடிவு எடுத்திருந்தார். ஆனால் அதையெல்லாம் மாற்றி தன்னிச்சையாக எங்களுடைய கூடுதல் இயக்குனர் தலைமையில் ஒரு குழு, திரு ராமகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் ஒரு குழு அமைத்து தன்னிச்சையாக ஐம்பத்தி ரெண்டு பணியிடங்களை ஒழிப்பதற்கான ஒரு ப்ரொப்போசல் வந்து துறைக்கு அரசுக்கு வந்து அனுப்பியிருக்கிறாங்க. அந்த ப்ரொப்போசலை வந்து உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்பதற்காக இந்த உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் இது இல்லாமல் பல்வேறு விதமான வழக்குகள் அரசுக்கு எதிராகவும் துறைக்கு எதிராகவும் வழக்குகள் போடுறாங்க. அவங்களே வந்து அதே நிர்வாக பொறுப்பில் இருந்துகிட்டு அந்த வழக்குகளை நடத்தி கொண்டிருக்கிறாங்க. அதாவது அவங்களுடைய வழக்குகளை அரசு சார்பாகவே நடத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இதற்கென்று அரசு கோப்புகள், அரசனுடைய கோப்புகள், அதில் இருக்கக்கூடிய தகவல்கள், குறிப்பாக பார்த்தீங்கன்னா நேர்முக கடிதங்கள் கூட வழக்குக்காகவும் அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் கொடுத்து அதை வந்து அறிக்கைகளாக வெளியிடக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த துறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை வந்து அரசு கவனம் ஏற்று இந்த துறையில் இருக்கக்கூடிய நிர்வாக சீர்கேடுகளை களைய வேண்டும் என்பதற்காக இந்த போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. புள்ளியியல் உதவி இயக்குனர் பணியிடங்களில் பல பணியிடங்கள் காலியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அரசே வந்து பத்து பணியிடங்களுக்கான குழுப்பட்டியல் வெளியிட்டிருக்காங்க. ஆனால் துறையில் வந்து வெறும் நான்கு பேருக்கு மட்டுமே ப பதவி கொடுத்துருக்காங்க. இதன் காரணமாக ஒரு பதினாலு பேர் வந்து பதவி இறக்கம் செய்யப்பட்டவங்களுக்கு வந்து இந்த அலுவ அனைவருக்கும் பதவி கொடுத்துருந்தா அவங்கள வந்து அந்த ஏற்கனவே புள்ளியியல் அலுவலராக இருந்ததில் பணி அமர்த்தி இருக்கலாம். ஆனால் அதை மறுத்து துறை வந்து நான்கு பேருக்கு கொடுத்தனால இன்னும் பதினான்கு பேர் வந்து பதவி இறக்கம் செய்யப்பட்ட நிலைமையில இருக்காங்க. இதெல்லாம் எதிர்த்து இந்த எங்களுடைய உண்ணாவிரதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அரசு வந்து உடனடியாக தலையிட்டு இந்த துறையில் இருக்கக்கூடிய நிர்வாக சீர்கேடுகளை களைய வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அரசுக்கு சொல்லியிருக்கோம், அரசு குறிப்பிட்டு சொல்லி அதுதான் நாங்கள் அதனால தான் இந்த போராட்டமே நடைபெற்றுக் கொண்டிருக்கோம். ஒருவேளை நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னா இந்த போராட்டம் நடைபெற வேண்டிய வாய்ப்பே கிடையாது. இதுவரைக்கும் எடுக்கவில்லை என்பதற்காக தான் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். இனியும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என்றால் மீண்டுமாக நாங்கள் அனைவருமே போயிட்டு காத்திருப்பு போராட்டம் நடத்துவதற்கான ஒரு முயற்சியை எடுத்துட்டு இருக்கோம். பெண் அலுவலர்கள் வந்து ஒரு போராட்டத்தில் நடந்த சமயத்தில் ஒரு செக்ஷன்லேயே போயிட்டு முழுமையாக ஒரு ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. எதற்குன்னா அதை எடுத்துட்டு அவங்கள மிரட்டுறது, யார் எங்கே போறீங்க என்ன வரீங்க அப்படின்னு சொல்லி மிரட்டுவதற்கான ஒரு அதிகாரிகள் குழுவையே அவங்க எடுத்திருக்காங்க. ஒருத்தர் மட்டும் கிடையாது, ஃப்ளோர் ஃபுல்லாகவே எடுத்திருக்காங்க. அதை எடுத்துட்டு அவங்க கொண்டு போய் ஒவ்வொரு முறையும் இதே தான் பண்ணுறாங்க. ஒவ்வொரு முறையும் ஏதோ ஒரு நம்ம போராட்டங்கள் நடைபெறும் சமயத்தில் இந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து அவங்களை கூப்பிட்டு உயர் அலுவலர் மூலமாக மிரட்டுவது போன்ற காரியங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை வந்து உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும். அந்த வந்து அந்த பெண் தோழர்களே, அந்த அலுவலர்களும் பணியாளர்களும் நேரடியாக இயக்குநர்கிட்ட போய் இந்த குற்றத்தை குற்றச்சாட்டை வந்து சொல்லியிருக்காங்க. ஆனாலும் அவர் ஆதாரம் இல்லை என்று சொல்லி இதுவரைக்கும் மறுத்திருக்கிறார். பெண்கள் வந்து அவங்களே ஒரு ஆதாரமாக இருந்து சொல்றதை கூட அவங்க வந்து ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், அதனால தான் நாங்கள் சொல்கிறோம், அவங்க அந்த அவங்களோட குற்றச்சாட்டுகளை விசாகா கமிட்டிக்கு அமு அனுப்பணும், அனுப்பி நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் வலியுறுத்தோம். ஏற்கனவே வந்து அரசு நிறைய பணியிடங்கள் காலியாக இருக்குது. இருபத்தி ரெண்டு பணியிடங்கள் காலியாக இருப்பதாக துறையில் வந்து சொல்லியிருக்காங்க. அது இல்லாமல் பத்து பணியாக நேரடி நியமனத்திற்கு ஒதுக்கினது போக பர பதவி உயர்வுக்கென்று பத்து பணியாளர் இடங்கள் வந்து குழுப்பட்டியல் வெளியிடப்பட்டது. ஆனால் துறையில் வந்து வெறும் நான்கு பேருக்கு மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அந்த அரசு அனுமதித்த அளவு கூட கொடுக்கல. இதனால தான் நாங்கள் ஏற்கனவே ஒரு பதவி இழப்பு ஏற்பட்ட, பதவி இறக்கம் செய்யப்பட்ட பணியாளர்களுக்கு வந்து மீண்டும் பணி வழங்க இயலாத ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளாக அவங்க வந்து அதிகாரி நிலையில் பணியாற்றியவர்கள் இப்போ வந்து களப்பணியாளர் நிலைக்கு பதவி இறக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. ஒருவேளை இந்த காலி பணியிடங்கள் நிரப்பப்பட்டிருந்தால் அவர்களுக்கும் வந்து பதவி உயர்வு வழங்கி வழங்கி இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருந்திருக்கு. அவர்களும் அந்த ஏற்கனவே இழந்து போன அந்த பதவி உயர்வை பெற்றிருக்கலாம். அதுக்கு வந்து துறை நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் வந்து காரணமாக இருக்கிறாங்க. சீனியாரிட்டி முறையில் வரும், சீனியாரிட்டி முறையில் கொடுப்பாங்க பதவி வந்து அவங்க. ஏற்கனவே பலமுறை ம அமைச்சரை பார்த்துருக்கோம் அமைச்சரை பார்த்துருக்கோம் எங்களுடைய இவர் செக்ரட்டரியும் நாங்கள் பார்த்துருக்கோம், செயலாளரையும் பார்த்துருக்கோம். நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்காங்க, இது வரைக்கும் எடுக்கலை. அதை வந்து தீவிரத்தின் உணர்ந்து, ஏன்னா அந்த நடவடிக்கை தீவிரத்தை உணர் உணர்த்துவதுமாக நாங்கள் இந்த உண்ணாவிரதம் வந்தப்போ தான் ஒரு எல்லாருக்கும் பொதுவான ஒரு எல்லா அனைத்து சங்கங்களையும் கூப்பிட்டு பேசி ஒரு பொதுவான ஒரு ப்ரப்போசல் வந்து அனுப்பியிருந்தாங்க அனுப்பியிருந்தாங்க அதில் கொடுத்துருந்தீங்கன்னா யாருக்கும் எந்த விதமான பாதிப்பு இருந்திருக்காது. ஆனால் அதையெல்லாம் திரும்ப பெற்றுக்கொண்டு ஒரு கூடுதல் இயக்குனர் தலைமையில் அமைத்த குழு தன்னிச்சையாக இந்த ஐம்பத்தி ரெண்டு பணியிடங்களை இழப்பதற்கு இழக்க வைப்பதற்கான ஒரு முயற்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பால் ஜெயக்குமார், மாநில தலைவர், தமிழ்நாடு அரசு புள்ளியியல் சார்நிலை அலுவலர்.